முதலாம் ஆதித்த சோழனுக்கு அப்புறமா ஆட்சிக்கு வந்து 48 ஆண்டுகள் சோழ நாட்டை ஆண்ட முதலாம் பராந்தக சோழனை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Kadhai Vaasam, உங்கள் கூட நான் நந்தினி பேசிகிட்ருக்கேன். முதலாம் Parantaka chola பாண்டிய மன்னனான இரண்டாம் ராஜசிம்மனை தோக்கடிச்சு தன் தந்தையால் தொடங்கப்பட்ட சோழ தேசத்து விஸ்தரிப்பை தொடர்ந்தார். மதுரையை வெற்றி பெற்றதுனால மதுரை கொண்டான்னு இவருக்கு பேர் வந்தது. இரண்டாம் மாறவர்மன் ராஜசிங்கனை வேலூர் போரில் தோக்கடிச்சு இலங்கைக்கு நாடு கடத்தினார். தாம் புதிதாக நிர்மாணிச்சிருந்த நாட்டில் இருந்த பராந்தகர் தன்னோட இலக்குகளை எல்லாமே அடைஞ்சாச்சுன்னு மதுரையில் ஒரு முடிசூட்டு விழாவுக்கு ஏற்பாடு செஞ்சார். ஆனால் அந்த முயற்சி பாண்டிய மன்னனால் வீணாகிட்டு. பாண்டிய மன்னன் பராந்தகனை இலங்கை மன்னனோட கட்டுப்பாட்டில் வச்சிருந்தார். கடைசியில் பராந்தகன் இலங்கை மன்னன் மேலே படையெடுத்து வீழ்த்த நினைச்சாரு. ஆனால் அந்த இலங்கை மன்னன் நாலாம் உதய பாண்டியனோட மகுடத்தையும் நகைகளையும் எடுத்துட்டு ரோகணமலையில போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. பராந்தகனோட படைகள் இலங்கைக்கு போய் வெறுங்கையோடு திரும்பிச்சு. இந்த நகைகளையும் மகுடத்தையும் திரும்ப சோழ நாட்டுக்கு கொண்டு வர ராஜேந்திர சோழன் படையை அனுப்பி ஐந்தாம் மகிந்தன் கிட்ட இருந்து சோழ நாட்டுக்கு கொண்டு வர்றதா வேங்கையின் மைந்தன் நாவல்ல அகிலன் குறிப்பிட்டிருக்காரு. முதலாம் ஆதித்த சோழன், அதாவது பராந்தக சோழனோட அப்பா, அவருக்கு 2 மனைவிகள். சேர தேசத்து மனைவிக்கு பிறந்தவர் தான் இந்த Parantaka chola. ராஷ்டிரகூட மனைவிக்கு பிறந்தவர் கன்னாரதேவன். முதலாம் ஆதித்த சோழனோட மறைவுக்கு பிறகு கன்னாரதேவனை ஆட்சியில் அமர்த்தணும்னு ராஷ்டிரகூட மன்னனான இரண்டாம் கிருஷ்ணன், அதாவது ஆதித்ய சோழனோட மாமனார், முயற்சி பண்ணார். ஆனால் கிபி 907ஆம் ஆண்டு முதலாம் பராந்தகன் அரசனாகிட்டார். இதனால் இரண்டாம் கிருஷ்ணன் சோழ தேசத்துக்கு மேலே படையெடுத்தார். இந்த போரில் முதலாம் பராந்தகன் கூட அவரோட மூத்த மகனான ராஜாதித்தன் தலைமை தாங்கினார். அதில் ராஷ்டிரகூட படை முற்றிலுமாக தோல்வி அடைஞ்சுது. இதுக்கு அப்புறம் கிபி 949ஆம் ஆண்டு ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணன் சோழ தேசத்துக்கு மேலே படையெடுத்தார். அதுக்கு தன்னோட மகனான ராஜாதித்தனை தலைமை தாங்கி போரில் வழிநடத்த சொன்னார். தக்கோலத்தில் நடந்த இந்த போரில் சோழர்கள் தோத்ததோடு மட்டும் இல்லாமல் பட்டத்து இளவரசனான ராஜாதித்தன் யானை மேலே வச்சு கொல்லப்பட்டார். இதனால் இவருக்கு ஆணை மேல் துஞ்சிய தேவர் அப்படின்னு பேர் வந்தது. முதலாம் பராந்தகனுக்கு 3 மகன்கள்: ராஜாதித்தன், கண்டராதித்தன், அரிஞ்சயன். இதில் மூத்த மகனான ராஜாதித்தன் போரில் இறந்துட்டதுனால இரண்டாம் மகனான கண்டராதித்தன் கிபி 955ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வர்றாரு. முதலாம் பராந்தக சோழனோட இறப்புல இருந்து Rajarajacholan ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அரச குடும்பத்தில் உட்பகைகள் இருந்தது. முதலாம் பராந்தகனுக்கு அப்புறமா கண்டராதித்த சோழன் அரியணை ஏறினார். இவரோட ஆட்சி பேசும்படி இல்லை. இவருக்கு சமயப்பற்று அதிகமாக இருந்ததுனால ஆட்சியில் அந்தளவுக்கு கவனம் செலுத்தலை.
தொண்டை மண்டலம் ராஷ்டிரகூட மன்னர்களால் ஆக்கிரமிப்புக்கு உள்ளாச்சு. ஆனால் அதை மீட்டெடுக்க இவர் எந்த முயற்சியுமே செய்யலை. தன்னோட சகோதரனான அரிஞ்சய சோழனை இணை அரசராக வச்சிருந்தாரு. தனக்கப்புறம் அரிஞ்சயன் தான் ஆட்சி பொறுப்பையும் ஏற்றுக்கணும்னு கண்டராதித்தர் சொன்னார். அதே போல கண்டராதித்தருக்கு அடுத்து அரிஞ்சய சோழன் அரியணை ஏறினார். கண்டராதித்த சோழனோட ஒரே மகன் பொன்னியின் செல்வன் நாவலில் சொல்லப்படுற சேந்தன் அமுதன், அதாவது உத்தம சோழன். இவர் சிறு குழந்தையா இருந்ததுனால அரிஞ்சய சோழனுக்கு அப்புறம் இவர் ஆட்சி பண்ண முடியாம போயிடுச்சு. அரிஞ்சய சோழனோட ஆட்சி காலம் ரொம்ப குறைவு. இவரை பத்தின குறிப்புகள் அவ்வளவா நமக்கு கிடைக்கல. அரிஞ்சய சோழனுக்கு அப்புறம் சுந்தர சோழர், அதாவது இரண்டாம் Parantaka chola ஆட்சிக்கு வர்றாரு. இவரோட வரலாற்றை அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். வரலாற்று பயணங்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.